பல பேர் நம்ம ஊருக்கு வர்றாங்க. அவங்க அவங்க பழக்கத்துல பள்ளிவாசலுக்கு தொப்பி போடாம வந்துடுறாங்க. நம்மில் பலர் அவங்கள்ட்ட எப்படி நடக்கணும்னு தெரியாம மோசமாக கடினமாக நடக்கிறோம். இதை விட தொப்பிங்கிறது ஒரு சாதாரண விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை விட எவ்வளவு மோசமான விஷயங்களை சஹாபாக்களுக்கு அழகான முறையில போதிச்சாங்க, அழகான முறையில திருத்தி கொடுத்தாங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிந்திருக்காது. பாருங்கள், ஒரு சஹாபி முஆவியா இப்னுல் ஹக்கம், அவர் ஒரு முறை மஸ்ஜிதுக்கு வருகிறார். அங்கே தொழுகை ஆரம்பித்து தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. அவரும் வந்து சஃபில இணைகிறார். முஆவியா இப்னுல் ஹக்கம் சஃபில வந்து தொழுகிறார். அவருக்கு பக்கத்தில் இருந்த ஒரு சஹாபி, அவருக்கு தும்மல் வருகிறது, தும்முகிறார். இவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, தும்முனா என்ன சொல்லணும், யர்ஹமுக்கல்லான்னு சொல்லணும். ஆனா தொழுகையில சொல்லக்கூடாது. தொழுகையில நீங்க யாராவது தும்மி யர்ஹமுக்கல்லா சொன்னா உங்க தொழுகை முறிஞ்சு போயிடும், பாத்தில் ஆயிடும். ஆனா இந்த முஆவியா இப்னு ஹக்கம்ங்கிற சஹாபிக்கு தெரியல. அவர் வந்து நின்னாரு, பக்கத்துல ஒருத்தர் தும்முறாரு, இவர் யர்ஹமுக்கல்லாங்கிறாரு. மத்த சஹாபாக்கள் எல்லாம் அவரை முறைக்கிறாங்க. அவருக்கு ஒண்ணும் புரியல, ஏன் எல்லாரும் நம்மளை முறைக்கிறாங்க? பக்கத்துல இருந்தவருக்கு ஜலதோஷம் போல் தெரியுது, ரெண்டாவதும் தும்முறாரு, இவர் ரெண்டாவது யர்ஹமுக்கல்லாங்கிறாங்க. எல்லா மக்களுடைய பார்வை எல்லாரும் தொழுகையிலே அவரை முறைக்கிறாங்க. மூணாவதும் தும்முறாரு, இவர் மூணாவது யர்ஹமுக்கல்லாங்கிறாரு. சஹாபாக்கள் பொறுமையிலிருந்து எல்லாரும் தங்களுடைய தொடையில தட்டுறாங்க, அவருக்கு உணர்த்துவதற்காக யர்ஹமுக்கல்லா சொல்லாம இருன்னு சொல்லி. தொழுகை முடிந்து விட்டது. இந்த நிகழ்ச்சி எல்லாமே நபிக்கும் தெரியும். ஏன்னா தொழுகையில பெருமானாருக்கு ஒரு அற்புதம் என்னன்னா, அவங்க தொழுகையில இருக்கும்போது பின்னால் நடக்கிற எல்லா காட்சியும் அவங்களுக்கு தெரியும். அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த அற்புதத்தில் ஒன்று, அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது பின்னால் நடக்கிற அத்தனை சமாச்சாரமும் தெரியும். சஹீஹ் புகாரிலே வருகிறது, இன்னி ஒராக்கும் வரா அபஹரி, நான் தொழுகையிலே பின்னால் நடக்கவற்றையும் பார்க்கிறேன் என்று பெருமானார் சொல்வார்கள். இந்த நடந்தது எல்லாம் நபிக்கும் தெரியுது. தொழுகை முடித்த பிறகு மக்கள் எல்லாம் அந்த சஹாபியை முறைக்கிறாங்க. யார்? முஆவியா இப்னுல் ஹக்கம. அவரும் பயந்து போய் இருக்கிறார், நம்ம என்ன தவறு செஞ்சோம், நபி என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லி. பெருமானார் அவரை பக்கத்துல கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னார்கள், இன்ன ஹாதிஹி ஸலா, இந்த தொழுகை இருக்கிறது, லா யஸ்லுஹு ஃபீஹா ஷைஉம் மின் கலாமின் நாஸ், தொழுகையில மனிதர்கள் வெளியில நாம எப்படி பேசுகிறோமோ அப்படி எல்லாம் இந்த தொழுகையில பேசக்கூடாது. தொழுகை என்பது தஸ்பீஹ், அல்லாஹ்வை புகழ்வதும் அல்லாஹ் அக்பர் சொல்வதும் குர்ஆன் ஓதும் தான் தொழுகை, தொழுகையில பேசக்கூடாது என்று அவரை சொல்லி அனுப்புகிறார்கள். அந்த சஹாபி பின்னால் வந்து ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்வார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா தரபனி, என்னை அடிக்கவில்லை, மா கஹரனி, என்னை மிரட்டவில்லை, வலா ஷதமனி, என்னை திட்டவில்லை, மா ரஅய்து முஅல்லிமன், பெருமானாருக்கு முன்னாலேயும் சரி பெருமானாருக்கு பின்னாலேயும் சரி இப்படி ஒரு ஆசிரியரை நான் சந்தித்ததில்லை. மா ரஅய்து முஅல்லிமன் அஹ்ஸன மின்ஹு, இவ்வளவு சிறந்த ஒரு ஆசிரியரை வாழ்க்கையில நான் சந்திக்கல. இது நம்மள்ட்ட வரணும். யாரு தவறு செய்யலாம், பள்ளியாசலுக்கே வரக்கூடிய சில பேருக்கு சில சட்டங்கள் தெரியாம வரலாம். சில நேரங்கள்ல முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட பள்ளிக்குள்ள வந்துடுறாங்க. ஆனா அந்த நேரத்துல நம்மில் சில பேரு அங்கதான் அவங்களுடைய இஸ்லாமிய பற்று, நாம செய்யற ஆயிரம் தவறு, ஆயிரம் ஹராம நாம மீறிட்டு இருக்கிறோம், எத்தனையோ வீண் விரயங்கள் செய்யறோம். ஒரு முஸ்லீம் அல்லாத உள்ள கால் வச்சுட்டா போதும், ஏதோ நஜிசே உள்ள வந்த மாதிரி அவனை விரட்டுற அந்த துணி இருக்குது. நம் மீது மற்றவர்கள் தீவிரவாத பட்டம் சுமத்துவதற்கு இதுதான் காரணம். இது அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசல்ல ஒருத்தர் சிறுநீர் கழித்தார், அதையே விடுங்கன்னு சொன்னாங்க. விடுங்க, அவர் சிறுநீர் கழிக்கட்டும். சிறுநீர் கழிக்க ஆரம்பித்து விட்டார், இடையில நிறுத்தக்கூடாது. ஆக இந்த அணுகுமுறை மார்க்கம் தெரியாத மக்கள், மார்க்கத்தை அறியாத மக்களிடத்திலே காட்டிய அணுகுமுறை, இந்த அஹ்லாக் நம்மிடத்துல வேணும். பாருங்க, யாராவது ஒரு ஆள் வந்து ஒரு அஜத்திட்ட வந்து எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? இப்படி கேட்டா எப்படி பார்ப்பான் அவரு? பெருமானாரிடத்துல அப்படியும் கேட்டார்கள். வந்து ஒருவர் வந்து கேட்டார், எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதி கொடுங்கன்னு சொல்லி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரையும் அழகாத்தான் வழி நடத்தினாங்க, அவருக்கு அழகான போதனை செஞ்சாங்க. உன் தாய் விபச்சாரம் செய்வதை விரும்புவாயா? உன் மகள் விபச்சாரம் செய்வதை விரும்புவாயா? உன் மனைவி விபச்சாரம் செய்வதை விரும்புவாயா? உன்னுடைய ஹாலாவோ உன்னுடைய மாமியோ இவங்கெல்லாம் விபச்சாரம் செய்வதை விரும்புவாயான்னு கேட்டாங்க. அவர் எல்லாத்துக்கும் சொன்ன ஒரே பதில், கண்டிப்பாக நான் விரும்ப மாட்டேன். நீ எந்த பெண்ணோடு விபச்சாரம் செய்கிறாயோ அவள் ஒரு ஆணுக்கு தாயாக, மனைவியாக, சகோதரியாகத்தான் இருக்க முடியும். அதற்கு பிறகு பெருமானார் அவருடைய மார்பிலே கை வைத்து துவா செய்தார்கள். அல்லாஹும்ம அக்ஃபிர் தம்பஹு, யா அல்லாஹ் இவனுடைய பாவத்தை மன்னித்து விடு. வதஹிர் கல்பஹு, இவருடைய உதை உதை இதயத்தை சுத்தமாக்கு. வஹஸ்ஸின் ஃபர்ஜஹு, இவருக்கு கற்பொழுக்கத்தை கொடு. அதற்கு பிறகு அவருடைய உள்ளத்திலே விபச்சாரம் செய்யும் எண்ணமே மறைந்து விட்டது. இந்த அஹ்லாக் சமூகத்தில் பாவம் செய்யக்கூடியவர்களும் இருப்பார்கள், அவர்களை எப்படி திருத்துறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அழகான இந்த போதனைகள், இதை நம்ம கடைபிடிக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளிடம் நடந்து கொண்ட முறை, ஏன்னா நாம இன்னைக்கு நாட்டில் என்னென்ன சந்திக்கிறோமோ இதை விட கடுமையானது எல்லாம் பெருமானார் சந்தித்தார்கள். பெருமானாருடைய கழுத்தை நெரித்தவர்களும் உண்டு. அவர்களிடம் நபி எப்படி நடந்து கொண்டாங்க? பெருமானாருடைய கழுத்திலே துண்டை போட்டு நெரித்தவர்களும் உண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்தார்கள் என்பதை பார்க்கணும். மதீனாவில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, ஒரு யூதர், அவருடைய பேர் ஸைத், அவர் சொல்கிறார், பெருமானார் மதீனா வந்த பிறகு வேதத்திலே சொல்லப்பட்ட எல்லா அடையாளங்களும் அவரிடத்திலே நான் கண்டேன். எங்களுடைய வேதத்திலே நபியினுடைய அடையாளம் என்று என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையுமே பார்த்துட்டேன். ஆனா இன்னும் இஸ்லாத்தை ஏற்கல நானு. ஏன்னா ஒரே ஒரு அடையாளம், அதை நான் பரிசோதித்து பார்க்கல. அது என்ன அடையாளம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எங்கள் வேதங்களில் இப்படி வந்திருக்கிறது, அவரிடத்திலே எந்த ஒரு மடையனும் மடத்தனமாக நடந்தாலும் அவர் கோபப்பட மாட்டார், சகித்துக் கொள்வார். எந்த மடையனும் மடத்தனமாக நடந்து கொண்டாலும் கோபப்பட மாட்டாங்க, சகித்துக் கொள்வாங்க. இதை நாம் பார்க்கல இன்னும் நபி இடத்துல. இந்த ஒரு அடையாளத்தை பார்த்தா முஸ்லீம் ஆயிரலாம். ஆனா இதை எப்படி பார்க்கிறது? அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அந்த யூதர் சொல்றாரு, இந்த நிலையில தான் நான் நபியுடைய மஜ்லிஸுக்கு வருகிறேன். அங்கே ஒரு மனிதர் வருகிறார். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கூட்டத்தினர் இஸ்லாத்தை ஏற்றார்கள், வறுமையில் சிரமப்படுகிறார்கள். அவர்களுக்கு பொருளுதவி செய்யவில்லையானால் அவர்கள் மீண்டும் காஃபிராகி விடுவார்கள். ஏதாவது நீங்க கொடுங்க, நான் உதவி செஞ்சாதான் அவங்களை இஸ்லாத்துல ஈமான்ல தக்க வைக்க முடியும், இல்லைன்னா மறுபடியும் எல்லாம் காஃபிர் ஆயிடுவாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் இருந்த ஹஜ்ரத் அலி இடத்துல கேட்கிறாங்க, அலிய பைத்துல் மால்ல என்ன இருக்குது, ஏதாவது இருக்குதான்னு பாருங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, பார்த்து விட்டு வந்து எதுவுமே இல்லை யா ரசூலல்லாஹ், கொடுப்பதற்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி. இப்பதான் அந்த யூதர் சொல்றாரு, இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தி கொண்டேன். அவர் சொல்றாரு, நான் நபி இடத்துல சொன்னேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் உங்களுக்கு கடனாக இருபது ஊக்கியா தங்க காசுகள் தருகிறேன். இருபது ஊக்கியாங்கிறது ஒரு எட்நூறு பொற்காசுகள், எட்நூறு தங்க காசுகள் நான் தரேன், கடனாக தர்றேன். திருப்பி அண்டையத்தனால நீங்க கொடுத்தரணும், கடனாக நான் உங்களுக்கு தருகிறேன்னு சொல்லி கொடுக்கிறேன். நபியும் அதை ஏத்துக்கிட்டாங்க. எட்நூறு தீனார்கள் தங்க காசுகளை கொடுத்தேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி கேட்டவரிடத்திலே அதை கொடுத்து நீ உன்னுடைய கூட்டத்தாருக்கு போய் இதை எடுத்து உதவி செய்யுன்னு சொல்லிட்டாங்க. அந்த யூதர் சொல்றாரு, பெருமானாருக்கு நான் எந்த தவணையை சொல்லி இருந்தேனோ அந்த தவணை முடிவதற்கு முன்னாலேயே நான் வந்தேன், வேணுக்குன்னே செஞ்சேங்கிறாரு. நபியுடைய சகிப்புத்தன்மையை பார்க்கணும், அந்த தவணை முடிவதற்குள் நான் நபி இடத்துல வந்தேன். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சபையில ஒரு மஜ்லிஸ்ல இருக்கிறாங்க. வந்தது நான் கேட்டேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் கொடுத்த கடனை கொடுங்க, இருபது ஊக்கியாவை திருப்பி கொடுங்க, ஏன்னா நீங்க எல்லாம் பனு ஹாஷிம் கடன் வாங்கிட்டு தராம இழுத்தடிக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க, கடன் வாங்கினா நீங்க எல்லாம் தரமாட்டீங்கன்னு சொல்லி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுடைய கோபம் நாம் எல்லாம் அறிந்தது. உடனே அந்த யூதனை அடிப்பதற்கு எஞ்சிக்கிறாங்க உமர். பெருமானார் சொன்னார்கள், அவரை அடிப்பதல்ல உன்னுடைய வேலை, வந்த யூதரை அடிப்பதல்ல உன்னுடைய வேலை, அவரிடம் சொல் கடனை அழகான முறையிலே கேளுங்கள் என்று, என்னிடம் சொல் கடனை திருப்பி அழகான முறையிலே நிறைவேற்றுங்கள் என்று, இப்படி அடிக்க போகாதீங்கன்னு சொல்லி. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமரை தனியா அழைச்சிட்டு போய் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கையிலேயே நாற்பது ஊக்கியா கொடுத்து அந்த யூதர்கிட்ட அதை கொடுங்கன்னு சொல்றாங்க. எந்த உமர் அவரை கொல்ல போனாரோ அவர் கையிலேயே, இதான் நபியுடைய தர்பியத்து, நாற்பது ஊக்கியாவை கொடுத்து அவர் கையில கொடுங்கன்னு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அந்த யூதருடைய கையில நாற்பது ஊக்கியா கொடுக்கறாங்க. அவர் கேட்கிறார், நான் கடனா கொடுத்தது இருபது ஊக்கியா, இந்த இருபது ஊக்கியா கூடுதலாக தரப்பட்டிருக்கிறது, இது எதற்காகன்னு சொல்லி. உமர் சொன்னாங்களா, இருபது ஊக்கியா நீ வாங்கிய கடனுக்கு, இன்னொரு இருபது ஊக்கியா எதற்காகன்னு சொன்னா, நபி சொன்னாங்க, நீ அவரை கொல்ல போறேன்னு மிரட்டி பயமுறுத்திட்ட, அப்படி பயமுறுத்தினதுக்காக அவருக்கு இருபது ஊக்கியா அதிகமா கொடு, இருபது ஊக்கியா வாங்கிய கடனுக்கும் இருபது ஊக்கியா நான் உன்னை மிரட்டியதற்கும் என்று சொன்ன போது அந்த யூதர் சொல்கிறார், இந்த சகிப்புத்தன்மையை பார்ப்பதற்காகத்தான் நான் என்னுடைய இஸ்லாத்தை பின்பற்றினேன், நான் என்னுடைய இஸ்லாத்தை பிற்படுத்தினேன். அங்கேயே அவர் முஸ்லீம் ஆகி விடுகிறார். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சமய மக்களோடும் அவர்கள் நடந்து கொண்ட முறை, இந்த முறைதான் எல்லா மக்களையும் இந்த தீனின்பால் இழுத்தது என்பதை பார்க்கிறோம். மக்காவில் பெருமானார் வாழ்ந்த கட்டத்தில் பெருமானாருடைய கடும் எதிரிகள் சில பேர் இருந்தாங்க. அபூஜஹலும் அதிலே ஒருவர், உக்பாவும் ஒருவர், உக்பத்து இப்னு அபி முஐத். இந்த உக்பா தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கழுத்திலே துண்டை போட்டு நெரித்தவன் என்று வருகிறது. அவன் மக்கால இருக்கும்போது பெருமானாருக்கு ரெண்டு சந்தர்ப்பத்துல கடுமையான தொல்லை கொடுத்ததாக வருது. ஒன்று, நபி அவங்க சஜிதால இருக்கும் போது அவனுடைய முதுகின் மேல் ஒட்டகத்தினுடைய குடலை போட்டான். இன்னொரு சந்தர்ப்பத்துல பெருமானாருடைய கழுத்தை பிடிச்சு நெரித்தான். பின்னால் அவன் உஹது போரிலே கொல்லப்பட்டான் என்பது வரலாறு. ஆனால் இந்த உக்பாவுடைய மகன் பின்னாளில் அவர் முஸ்லிமானார். உக்பாவுடைய மகன், இந்த பெரிய எதிரியினுடைய மகன் பின்னால முஸ்லிம் ஆகிறாரு. அவர் முஸ்லிம் ஆனதற்கு காரணமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட அணுகுமுறை தான். ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மக்கா வெற்றி கொள்ளப்படுது. மக்கா வெற்றிக்கு பிறகு ஹுனைன் போர் என்று ஒரு போர் வருகிறது. அந்த ஹுனைனிலே வசித்த காபிர்கள் நிறைய ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்க. பெருமானார் ஆயுதத்தோடு வரல. மக்கா வெற்றிக்கு வருகிற போது ஆயுதங்கள் கிடையாது. இங்க யார்கிட்ட ஆயுதம் வாங்குறது என்று யோசிக்கிறாங்க. இப்ப எல்லாரும் சொன்னாங்க, உக்பாவுடைய மகன் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் ஆயுதம் வாங்குங்க, அவர் நிறைய ஆயுதம் வச்சிருக்கிறாருன்னு சொல்லி. உக்பா பெரிய எதிரி, அவன் இறந்து விட்டான். அவருடைய மகன்கிட்ட போய் பெருமானார் கேட்கிறாங்க, உன்ட ஆயுதங்கள் இருக்குதுன்னு சொன்னாங்க, எனக்கு ஆயுதங்களை நீ இரவலாக கொடுத்து உதவு, நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன், இரவலாக கொடுத்து உதவுன்னு சொல்லி. பாவம் பெருமானார்ட்ட கேட்கிறான், இது வந்து உண்மையிலுமே நீங்க திருப்பி கொடுப்பீங்களா, அல்லது என் மீதும் என் தந்தையின் மீதும் கொண்ட பகையினால் என்னிடத்துல ஆயுதங்களை வாங்கி அதையெல்லாம் அபகரிக்க விரும்புகிறீர்களா? அவன் கேட்கிற கேள்வி, நிஜமாலுமே திருப்பி நீங்க தருவீங்களா, அல்லது என் குடும்பத்தார் மீது கொண்ட விரோதத்தினால இதையெல்லாம் என்னிடமிருந்து அபகரிக்க விரும்புகிறீர்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி அல்ல, இந்த பொருள் அப்படியே உனக்கு திரும்ப வரும், இந்த ஆயுதங்கள் அப்படியே உனக்கு திரும்ப கிடைக்கும். அது மட்டுமல்ல, போர்க்களத்திலே ஆயுதங்கள் சேதமானால் அந்த சேதத்திற்கான பணமும் உனக்கு தரப்படும். ஆயுதத்தையும் திருப்பி கொடுப்போம், அந்த ஆயுதங்களில் சேதம் ஏற்பட்டால் அதற்கான தொகையும் உனக்கு தரப்படும் என்று. அதே போல ஹுனைன் யுத்தம் முடிகிறது. யுத்தம் முடிந்த பிறகு உக்பாவுடைய மகனும் அங்கே வந்திருக்கிறார் வேடிக்கை பார்க்க, நபி என்ன செய்ய போகிறார் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்தது போல வாங்கி எல்லா ஆயுதங்களையும் அவரிடத்துல கொடுத்தாங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. எதுக்கெல்லாம் சேதமாச்சோ அதுக்குரிய பணத்தையும் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் கொடுத்த பிறகு பெருமானார் கேட்டாங்க, இனிமேலும் உனக்கு என்ன வேண்டும் கேள் தருகிறேன் என்று. இனி என்ன வேணும் கேள் தரேன்னு சொல்லி. இந்த ஹுனைன் போர்ல தான் முஸ்லிம்களுக்கு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஆடுகள், ரெண்டாயிரம் ஒட்டகங்கள், நாலாயிரம் ஆடுகள் என்று எண்ணிலடங்காத ஒட்டகங்களும் ஆடுகளும் கிடைக்குது. இப்ப அவன்கிட்ட கேட்கிறாங்க, ஒரு எதிரியுடைய மகன்கிட்ட கேட்கிறாங்க, உனக்கு என்ன வேணும் கேளுன்னு சொல்லி. அவர் அப்படியே பார்க்கிறார், அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற ஆயிரக்கணக்கான ஆடுகள் ஒட்டகங்கள் எல்லாத்தையும் பார்க்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுல என்ன வேணும் கேளுன்னு சொல்லி. யாரோ சொல்லதா எனக்கு ஒட்டகங்கள் கொடுங்க. நூறு ஒட்டகங்கள் கொடுத்தாங்க. நூறு ஒட்டகங்கள் கொடுத்தாங்க. அதை பார்த்து அவர் முஸ்லிமானார். இப்படி எதிரிகளிடத்தில் அல்லாஹுடைய தூதர் நடந்து கொண்ட அந்த உயர்ந்த அஹ்லாக்குகள், உயர்ந்த பண்புகள், அது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வரணும். நமக்கும் இந்த நாட்டில பலரும் தொல்லைகள் கொடுக்கறாங்க, நம்ம இழிவாக பேசுறாங்க. ஆனா அந்த மக்களிடத்துல நம்முடைய நல்ல குணங்களை காட்டி தான் நம்ம அவங்கள வெல்ல முடியும். நம்முடைய பெரிய பலவீனமே இன்றைக்கு நம்மிடத்துல நல்ல அஹ்லாக்குகள் இல்லை. குறிப்பாக மற்ற சமூகங்கள், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல வியாபாரத்தில் பலரை பற்றியும் வரக்கூடிய முறைகேடு என்ன, முஸ்லிம்கள் ஏமாற்றி விடுகிறார்கள். இந்த ஒரு கெட்ட அபிப்பிராயம் தான் நம்மை பற்றி தவறான பல பிரச்சாரங்களுக்கு வழிவகுக்குது. அதனால இந்த மீலாது விழாக்களின் மூலமாக நாம் பெற வேண்டிய அடிப்படை செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எந்த அஹ்லாக் இருந்ததோ அந்த உயர்ந்த குணம், அந்த குணத்தை கொண்டுதான் எல்லா மக்களையும் பெருமானார் வென்றார்கள். அவங்களுடைய உள்ளத்திலிருந்து அந்த ரஹ்மத், அல்லாஹ் சொல்வது போல ரஹ்மத்துல்லில் ஆலமீன். பாருங்க, ஃபஜ்ருடைய தொழுகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு ஆயத்துகள் ஓதுவாங்க. நூறு ஆயத்துங்கிறது கிட்டத்தட்ட அரை ஜுசுவுக்கு நெருக்கம். நூறு ஆயத்துங்கிறது ஃபஜ்ர் தொழுகையில ஓதுவாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமைக்கு மாற்றமாக ஆக சின்ன சூரா ஓதி முடிச்சிட்டாங்க ஃபஜ்ர் தொழுகையை. ரொம்ப சிறிய சூரா ஓதி முடிச்சிடறாங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், யா ரசூலல்லாஹ் என்ன காரணம், நூறு ஆயத்து ஓதக்கூடிய நபி சின்ன சூரா ஓதி முடிக்கிறாங்க? சொன்னார்கள், ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டது. தொழுகையில் இருக்கும் போது அக்காலத்திலே பெண்களும் தொழுகைக்கு வருவாங்க. குறிப்பா இஷாவுடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வருவாங்க. ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்டது. அந்த குழந்தையினுடைய தாயின் மனம் என்ன சிரமப்படும் என்பதை நான் அறிவேன். அந்த குழந்தைக்காக, அந்த குழந்தையின் தாய்க்காக சுருக்கு தொழுகையை சுருக்கிட்டேன். பாருங்க, தொழுகை அல்லாஹ்வுக்குரிய வணக்கம். அல்லாஹ் தேவையற்றவன். நாம் எவ்வளவு நீட்டி தொழுவதாலும் அல்லாஹ்வுடைய கண்ணியம் குறைய போறது கிடையாது. ஆனால் வந்திருப்பவர்களில் ஒரு பெண்மணியும் இருக்கிறார். அந்த குழந்தையினால் அவதிப்படுகிறார். ஆக சிறிய சூரா ஓதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடிக்கிறாங்க. இந்த அஹ்லாக்கும் இந்த கருணையும் இந்த ரஹமத்தும் தான் இன்னைக்கு உம்மத்திடத்துல ரொம்ப தேவை. நம்ம அடிக்கடி சொல்வது போல இன்னைக்கு வணக்கங்களுக்கு கொஞ்சம் கிடையாது. முன்பை விட ஃபஜ்ருடைய தொழுகையில கூட எல்லா பள்ளிகளும் நிரம்பி வழியத்தான் செய்யுது. எல்லா பள்ளியிலும் கூட்டம் இருக்கதான் செய்யுது. நகர்ப்புறங்கள்ல கூட பார்க்கலாம், அவ்வளவு கூட்டம் வருது. இன்னைக்கு வணக்கத்துக்கு நிச்சயமாக பஞ்சம் இல்லை, ஆனா குணத்துக்கு தான் பஞ்சம். நல்ல குணத்துக்கு பஞ்சம். நேர்மையாக வாழக்கூடியவர்கள் குறைவு, பொய் சொல்லாதவர்கள் குறைவு, அமானிதத்தை பேணக்கூடியவர்கள் குறைவு. நபி அவங்க சொல்வது போல கியாமத்துக்கு முந்தைய அடையாளங்கள்ல முக்கியமான அடையாளம் அமானிதம் எடுபட்டுடும். ஒரு ஊர்லயே இன்னார் இருந்தார் அமானிதத்தை பேணக்கூடியவர் என்றுதான் சொல்லப்படுமா? இன்னார் இருந்தாருன்னு சொல்லப்படும், இருக்கிறாருன்னு சொல்லப்படாது. இன்னைக்கு அந்த அமானிதங்கள் தான் நம்மள்ட்ட இல்ல, அஹ்லாக் இல்லாம போயிடுச்சு. உயர்ந்த குணமுடைய மக்களுக்கு தான் உயர்ந்த சொர்க்கம், நல்ல குணமுடைய மக்களுக்கு தான் நல்ல சொர்க்கம். நபி சொல்லுவாங்க, யார் விதண்டாவாதத்தை விடுகிறானோ அவனுக்கு சொர்க்கத்தின் ஒரு ஓரத்தில் நான் ஒரு மாளிகையை பெற்றுத் தருகிறேன். யார் பொய் சொல்வதை விடுகிறானோ அவனுக்கு சொர்க்கத்தின் நடுவில் ஒரு மாளிகையை நான் வாங்கி தருகிறேன். யார் தன்னுடைய குணத்தை அழகாக்கி கொள்வானோ அவனுக்கு சொர்க்கத்திலே உயர்ந்த ஃபிர்தௌஸில் ஒரு மாளிகையை நான் வாங்கி தருகிறேன். எனவேதான் பெருமானார் துஆவும் செய்வார்கள், அல்லாஹும்ம ஹ்தினி லி அஹ்ஸனில் அஹ்லாக், யா அல்லாஹ் நல்ல குணத்தை எனக்கு கொடு, கெட்ட குணத்திலிருந்து எம்மை பாதுகாத்து விடு. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உயர்ந்த பண்புகளை அல்லாஹ் போற்றியது போல நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த பெருமானாரிடம் இருந்த இரக்க குணம், அவர்களிடம் இருந்த கொடைத்தன்மை, அவர்களிடம் இருந்த மென்மை, இந்த எல்லா தன்மைகளையும் பேணி வாழக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக, நல்ல குணமுடையவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கியல்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பள்ளப்பட்டி நகர ஐ வதாஇயன் இலா.